அனைவருக்கும் வணக்கம். S T M Tamil sphere channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தினம் ஒரு திருக்குறள் பகுதியில் இன்று நாம் காணப்போவது அதிகாரம் அறுபத்தி இரண்டு, ஆள்வினை உடைமை, குறள் எண் அறுநூத்தி பத்தொம்போது. தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். ஆசிரியர் உரை: ஊழின் காரணமாக ஒரு செயல் முடியாமல் போனாலும் முயற்சி உடல் வருந்திய அளவுக்கு கூலியை கொடுக்கும். என் மனதில் பட்டது தெய்வத்தான் என்ற சொல்லுக்கு ஆசிரியர்கள் தெய்வம், விதி, இயற்கை விதி, சபை என்று பொருள் கொள்கின்றனர். சில சூழ்நிலைகளில் வெற்றி முழுமையாக இருக்காது. ஆனால் முயற்சியின் பலனாக உழைத்தது வீணாகாது. அதற்கு கூலி என்னும் மதிப்பு கிடைக்கும். மொத்தத்தில் தோல்வியே நேர்ந்தாலும் முயற்சி வீணாகாது. அதில் ஒரு வளர்ச்சி அல்லது படிப்பினை இருக்கும் என்று இந்த குறட்பா கூறுகிறது. இந்த காணொளியை கண்டதற்கு நன்றி. தினம் ஒரு திருக்குறள் பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் S T M Tamil sphere சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், பெல் பட்டனை தேர்வு செய்யவும். மீண்டும் சந்திப்போம் அடுத்த குறளில். நன்றி, வணக்கம்.